ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அதுக்கு முன்னாடி தந்தை தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தீர்ப்பு செயல். அன்பு இந்த பள்ளியினுடைய நிறுவனர் தாளாளர் ஐயா அவர்களுக்கும், பள்ளியினுடைய முதல்வர் அம்மா அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த பள்ளியினுடைய தூய்மையை மிக சிறப்பாக பராமரித்து கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கும், ஓட்டுநர்களுக்கும், உதவியாளர்களுக்கும், இன்னும் பள்ளியிலே ஆய்வகத்தில் இருக்கிற பணியாளர்கள் அனைவருக்கும், என் உயிரினும் மேலான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் உங்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு மாணவ செல்வங்களே, ஒரு நிமிடம் எல்லாரும் நிமிர்ந்து நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, லைனாக நில்லுங்க. ஒவ்வொரு அப்படியே நான் பார்க்கும்போது நேர் நேராக இருக்கணும். முதுகெலும்பு இல்லாத உயிரினம் நாம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ப்ரேயரில் நின்னா அப்படியே போய் அப்படியே ரெண்டு பேர் பிடிச்சிட்டு போய் அப்படி கொண்டு போய் விடுற அளவுக்கு உடலை வைத்து கொண்டு இருக்க மாணவ செல்வங்கள் யாருமே இந்த பள்ளிக்கூடத்தில் இல்லை. அதை நான் பார்க்குறேன். இந்த சென்ட் ஆண்டனி மேல்நிலை பள்ளியினுடைய வளர்ச்சியை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். அவர்கள் வாங்கக்கூடிய மதிப்பெண்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இந்த கட்டிடம் வளாகம் திறக்கும்போது நான் வந்தேன். ஒரு பிரமிப்பான ஒரு விழாவை நான் கண்டுகளித்தேன். எத்தனையோ பள்ளிகளுக்கு தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்தாலும் கூட, வெளிநாடுகளுக்கு சென்றாலும் கூட, இங்கே இருந்து பார்க்கும்போது ஒரு இயற்கையினுடைய பர்வத மலை தெரிகிறது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மலை தெரிகிறது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான சூழல். ஒரு மனிதனுக்கு சூழல் தான் அவனுடைய வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வரும். இப்படி ஒரு சாந்தி நிகேதன் மாதிரியும் ஒரு புத்தருடைய அமைதியையும் நான் அங்கே பார்க்குறேன். அந்த வகையில் இங்கெல்லாம் சொல்லி கொடுத்தா எப்படி பிள்ளைகளுக்கு போய் சேருங்கிறத நான் யோசனை பண்ணி பார்க்குறேன். நான் அம்மாவிடம் பேசிக்கொண்டிருக்கும்போது சொன்னேன், நான் வேலம்மாள் பள்ளியில் பணிபுரிந்தேன் அம்மா. 3 கேட்டு வழியாக 15,000 பேர்கள் ஒரே ப்ரேயரில் நிற்பான் பசங்க. அது பக்கத்தில் போதி கேம்பஸ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது, இந்தாண்ட வித்யாலயா இருக்குது, அதெல்லாம் தனி. அப்படிப்பட்ட பள்ளியில் நான் பேசுவதற்காக தான் சென்றேன். அப்போது கரஸ்பாண்டன்ட் அவர்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டார். நான் அவருடைய எண்ணெல்லாம் வாங்கி வச்சுட்டு எங்கள் பிள்ளைகள்லாம் கவனம் திருக்குறள் கவனங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது அந்த பள்ளியினுடைய விபி வைஸ் பிரின்ஸிபால் கேட்டார், ஆண்டனி ஐயா என்ன சொன்னார்? அவர் காரில் தான் கொண்டாந்து எங்களை பஸ் ஏற்றினார். அப்போ என்னுடைய பெரிய மகளை பார்த்து நீ என்னவாக போகிறான்னு கேட்டார். நான் வந்து கலெக்டர் ஆகணும்னு சொன்னேன். நீ இந்த பள்ளியத்தில் படித்தா கலெக்டர் ஆகிடுவ வரையா அப்படின்னு கேட்டார். அதுதான் அங்கே போட்ட விதை. நான் வீட்டுக்கு வந்து நான் வந்து சேர்ந்து விட்டேன் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு தொலைபேசி பண்ணி ஐயா கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் இல்லைங்க, நீங்கள் வந்தும் 2 பள்ளியிலையும் நாங்கள் இலவசமாக படிக்க வைக்கிறோம்னு சொன்னாங்க. இப்போது அவர்களுக்கு பலமாக ஒரு கைத்தட்டலை கொடுக்கலாம். காந்தி நகர் பள்ளியிலே நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி ஐயா நாங்கள் சென்னைக்கு மாறுதலாகி போயிட்டேன். உடனே அம்மா அவர்கள் ஐயோ அந்த பிள்ளைகளை சேர்த்தாங்க கொடுப்பாங்கன்னு நினச்சி நான் எங்களை ஏமாற்றிட்டு போகிறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருந்து நாங்கள் அங்கே போயிட்டு அந்த வேலையை செஞ்சோம். அந்த பள்ளியினுடைய பள்ளிக்கு முதல் மார்க்கு, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு முதல் மார்க்கு, ஸ்டேட்டில் 2வது இடம், ஒரு மார்க்கு இதுவாகி 2வது இடம் வந்தாங்க பசங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு அப்ளிகேஷன் போட்டு மெடிக்கல் அண்ணா யூனிவர்சிட்டியில் 2 பேரையும் சேர்த்து விட்டோம். இவ்வளோ தான். இப்போ நான் நேராக புவனஸ்ரீக்கு வந்துடுறேன். புவனஸ்ரீயை நான் 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சந்திக்கும்போது இணைய வழியிலே வந்து படித்தா அவருடைய நினைவாற்றல் காரணமாகவும் நாம் என்னென்ன சொல்கிறோமோ அதை அப்படியே திருப்பி சொல்றதால 1330 குறளையும் சரியாக சொல்லி பல இடங்களுக்கு வந்திருக்கா. திருச்சிக்கு வந்திருக்கிறா, கள்ளக்குறிச்சி, இன்னும் நிறைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அரங்குக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கா.
இவள் எப்படி பயின்றாள் என்பது இந்த பள்ளிக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாளைக்கு தெரியப்படுத்துவோன்றதுக்காக தான் வந்தோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை போல இன்னும் நிறைய வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிற அக்கறையுள்ள பெற்றோர்கள் இருப்பார்கள், அறிவுள்ள மாணவர்கள் இருப்பார்கள். அவர்களை இனம் கண்டுபிடித்து நாங்கள் கடை விரித்திருக்கிறோம், நீங்கள் வேண்டுமானால் வந்து வாங்கி கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் போய்கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த வகையில் இந்த பள்ளிக்கு நான் வந்து இந்த வழிபாட்டு கூட்டத்திலே கலந்து கொண்டதுக்கு பெருமையாக நினைத்து மகிழ்கிறேன் என்று சொல்லி, இப்போது நம்முடைய புவனஸ்ரீ தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவளிடம் சில கேள்விகளை நாம் கேட்போம். ஏன் என்று சொன்னால், தங்கம் என்று சொன்னால் அதை உரைசி பார்க்க வேண்டும், அது மேலே கொஞ்சம் கிராகம் வச்சு பார்க்கணும், அது சரியாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அதை
Good morning everyone. My name is E. Bhuvanasri. I am studying 5th standard B section.
Tamil சொல்லு.
என் பெயர் ஏ புவனஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு இ பிரிவு படிக்கின்றேன். எனக்கு திருக்குறள் மிகவும் பிடிக்கும். எனக்கு கற்றுக் கொடுத்த காமராசர் ஐயாவுக்கு மிக்க நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ தெரியும் அதை சொல்லுங்க.
எனக்கு 1330 குறள் தெரியும்.
நன்றி. இந்த மைக்கு நீங்களே வச்சிங்க, நான் கேட்குறேன். வேற ஒரு மைக் இருக்கா? பிள்ளைகளை இப்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வாய்ப்பு. குறளோட முதல் சீர் சொன்னால் போதும், முதல் சீர் சொன்னால் போதும், அந்த குறளை அவ சொல்லுவா. இந்த பகுதியில் இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க. கை தூக்கலைன்னா நான் அந்த பக்கம் போயிடுவேன். இல்லை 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 இல்லை, அவங்களை யாரையும் சொல்லாதீங்க, எதுவுமே சொல்லக்கூடாது. அவன் என்ன சொல்கிறான்னு மட்டும் சொல்லுங்க டீச்சர். அவன் என்ன சொல்கிறான்? இல்லைன்னா அந்த ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்ருங்க. மேம் அந்த ரெண்டு பேரும் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. அடுத்தது இதோ வரைக்கும் அந்த கேள் இருக்கல்ல, அந்த கேளுக்கு என்னாண்ட யாராவது கேட்கணும்னு நினைச்சோம் கை தூக்கு. யாராவது திருக்குறள் கேட்கணும், எனக்கு நான் அந்த குறள் கேட்கணும்னு நினைக்கிறவன் கை தூக்கு.
யாரும் இல்லை, சரி அப்படியே விட்டு. இந்த கேர்ள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள யாராவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச குறள் எல்கேஜியில் படிச்சிருப்பேன், யூகேஜி படிச்சிருப்பேன், first standard, second, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth வந்திருப்ப, 12th வந்திருப்ப. சீக்கிரம் ஓடியா, 1 2 3 ஓடியா. இந்த பக்கம், இந்த பக்கம் யாராவது இருக்கீங்களா? எனக்கு இந்த குறள் வேணும் சார். ஓடியா, சீக்கிரம் ஓடியா, ஓடியா. சரி, இப்போ இங்கே போய் நில்லு. அப்படி அப்படி எஸ்பியில் இருக்காரு, குறள் சொன்ன குழந்தை இருக்கா, நீ கம்முன்னு இருக்கணும். மேடையில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு வாய்ப்பு, எஸ்பியில் உள்பட. இன்னைக்கு ப்ரேயரில் சொன்ன குறள் என்ன குறள் யாருன்னா சொல்லுங்க. ஒருத்தர் சொல்லுமா.
கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்.
சரியா? சரின்னா கைத்தட்டு. சரி, அந்த கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இந்த கேளாரும் என்கிற ஒரு வார்த்தைக்கு வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பல பொருள் சொல்லலாம். நான் ஒரு மேடையில் சொன்னது மட்டும் சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன். கேளாருன்னு சொன்னால் காது ரெண்டும் கேட்காத செவிடன் இருக்கால, அவன் ஒருத்தன் ஒரு கேளாரும். நான் வந்து இதை கேட்கணும்னு நினச்சேன், என்னால் கேட்க முடியல. அவரும் ஒரு கேளார். அதுவும் மூலையில் உட்காந்துட்டு இருப்பாரு, நாம் என்ன பேசுகிறேன்னு அவங்களுக்கு கேட்காது. அவங்களும் ஒரு கேளார். இங்கே தான் இருப்பீங்க, என்ன குரல் சொன்னாங்கன்னு தெரியல, ஆனால் நீயும் ஒரு கேளார் தான். அது கேட்கல. பாடம் நடத்திக்கிட்டே கூப்பிட்டு கேட்பாங்க, என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால், ஏன் சித்திரி திருன்னு முறிப்பா. அப்போ அவன் என்ன அர்த்தம்? அவன் அதை உள்வாங்கலைன்னு அர்த்தம். அதுவும் ஒரு கேளார். அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நான் நிகழ்ச்சிக்கு வரணும்னு நினச்சேன், வந்துக்கிட்டே வந்துடலான்னு பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே நிகழ்ச்சி முடிஞ்சிச்சு. அதுவும் ஒரு கேளார். ஏறக்குறைய கேளாருன்னு சொன்னாவே ஒரு 10-15 கேளார் இருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி காது கேட்காதவன் மட்டும்தான் கேளாரு, நமக்குலாம் நல்லா காது கேட்குது அப்படின்லாம் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ வந்தவங்களுக்கு நம்ம வந்து அந்த விருந்து கொடுத்துடலாம். முதலாவதாக நீ கேளு தம்பி, நீ கேளு, முதலடி சொல்லு.
சிறப்போடு பூசனை செல்.
அதை நிறுத்து, அதை நிறுத்து.
சிறப்போடு பூசனை செல்லாது வானம் மரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு.
அப்புறம் கைத்தட்டு நீங்கள்.
கற்க கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
என்னென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. மலர்மிசை மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நலம்சை நீடு வாழ்வார்.
குரல் சொல்லுங்க. வேற பின்னாடி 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 யாருன்னு கேளுங்க. இல்லை இல்லை, தமிழ் டீச்சர்லாம் கிடையாது. எங்களுக்கு தமிழ் டீச்சர்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அடுத்த வாய்ப்பு இந்த பக்கம் நின்றுட்டு இருக்க ஆசிரியர் பெருமக்களுக்கு போதும். கேளுங்க. பொருள் அல்லவற்றை, பொருள் அல்லவற்றை,
பொருளல்லவற்றை பொருளாக செய்யும் பொருளல்லவற்றை பொருளாக செய்யும் பொருளான இல்லை பொருள்.
பொருள் அல்லது இல்லை பொருள். அடுத்தது நீங்க யாருமே இல்லை சொல்லுங்க. பிறவி பெருங்களை சொல்லுவாங்க.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
ஏன் நான் கேட்குறேன்னு சொன்னால் எங்களெல்லாம் கேட்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த பக்கம் இருக்கிற டீச்சர்ஸ் இல்லை, அங்கேருந்தே கூட போய் பாஸ் பண்ணுங்க.
துப்பார்க்கு.
துப்பார்க்கு
பொறுமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு ஏழ்மையும் ஏமா புடைத்து.
துப்பார்க்கு
துப்பார்க்கு.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
சொல்லுங்க, எதை கேட்குறேங்க. தொட்டனை தரும்
தொட்டனை தூறும் மனக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
நீங்க செய்யாமல் செய்த அவங்க போய் பரமேஸ்வரிக்கு எல்லா குரலும் தெரியும்.
செய்யாமல் செய்த உதவி துணையும் வானம் மாற்றலாம்.
அவங்க வந்து ஒரு பேரண்ட்டு, அவங்க வந்து குரல் புத்தகத்தோட அம்மா பரமேஸ்வரி தான். நீங்கள் அவங்கள பார்த்துருக்கிறேனே. அப்புறம் சிறப்பீனம்
சிறப்பினும் செல்வமும் எனும் அரசனும் காக்கும் உணவருக்கு.
நீங்கள் சொல்லுங்க மேடம். நீங்க ஆ இல்லை இல்லை, உங்களுக்கு நம்பர் தெரியுமா? அந்த குரல் தெரியுமா? நான் கேட்டது முதல் சீர். ஆமாம், அவள் சொல்லுவா, எல்லாத்தையும் சொல்லுவா. வடுன்னு சொல்கிறதுல 32 குரல் இருக்குது. எந்த குரல் வேணும் உங்களுக்கு? அவள் சொல்லுவா, வேற ஒரு குரல் சொல்லுவா. அந்த குரல்கள்லாம் நீங்கள் கண்டுபிடிப்பா. முதல்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி சிக்கல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் எப்படி பள்ளிக்கூடத்தில் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வச்சுருக்கோம்.
வேண்டுதல்.
வேண்டுதல் வேண்டாமல் ஆனடி சேர்ந்தார்க்கு இல்லை.
அரிதுன்ற முதல் குரல் எத்தனை குரல் முடியுது அதெல்லாம் வந்து சொல்லி பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்கள். அடுத்தது எனைத்தானும் நல்லவை
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
செயற்கரிய செய்வார். இங்க பாருமா, நீ
செயற்கை செய்வான் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
செல்லாமல் உண்டியல்
செல்லாமல் உண்டல் எனக்குறை மற்றனில் வல்வார் வாழ்வார் குறை.
கூடுதல் காமத்திற்கு
ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்.
உடம்போடு உயிரிடை
உடம்போடு உயிரிட எண்ணமற்ற அண்ணா மடந்துடைய மின
பண்பிலார் எல்லாம் சொல்லுங்க.
அன்பில்
தூங்குக தூங்கி செயற்பால.
தூங்குக தூங்கி செயற்பாடு தூங்கற்க தூங்காது செய்யும் வினை.
அப்புறம் பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம்
பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பார் கலந்துமே அது எரிந்தற்று.
பண்புடையார் பட்டண்டு.
பண்புடையார் பட்டொன்று உலகம் அதின்றல் பண்புக்கும் ஆய்வது மண்.
ஐயா கேளுங்க. அன்பு நான் ஒப்புரவு.
அன்பு நான் ஒப்புரவ கண்ணோட்டம் ஐமையோடு ஐந்து சால்பு ஒன்றேத்துன்.
அருமை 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 அருமை. நீங்க தட்டுற கை வலி இவளுக்கு 30 வருஷம் கேட்கணும்.
நன்றி கொன்றார்க்கு உண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு.
சத்தமாக சொல்லு.
நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு.
உங்கள் வீட்டில் இருக்கிற பாட்டி கேட்கணும். அடுத்தது பீலிப்பி சாப்பாடும்.
பீலிப்பை சாப்பாடும் அச்சீரும் அப்பண்டம் சால முகத்து பெயின்.
நுனிக்கொம்பர் ஏறினார், நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிருந்து ஊக்கின்.
நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிருந்து ஊக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும்.
வேற வேற கேளுங்க. கேட்க போறீங்களா? இல்லை, நீங்கள் கேட்டால் தான் நிகழ்ச்சியை முடிப்பேன், இல்லைன்னா முடிக்க மாட்டேன்.
நன்றி நன்றி.
இல்லை, நீங்கள் இல்லை, அவங்க தான். வேற பொருள் கேளுங்க. இல்லை இல்லை, வேற கேளு. நீங்கள் அவங்க கேட்டதை கேட்டக்கூடாது.
நாங்க
வேற கேள்வி கேளுங்க, வேற கேள்வி கேளுங்க.
கேடில்லா கேடில்லா.
நான் கேட்டுறேன்டா, நீ நன்றி மறப்பற சொல்கிறேன்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
இது 108 ஆம்புலன்ஸ். இது 108வது குறள். நீங்கள் கேளுங்க. நீங்கள் தானே டெய்லி பண்ணுறீங்க, நீங்கள் தானே கொடியேற்றுனீங்க. எல்கேஜி யூகேஜிலாம் படிச்சு தானே வந்திருப்பீங்க. தமிழையும் படிக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழிலும் பெயர் வைக்க வேண்டும். தமிழை நேசிக்க. யானையினுடைய போகிற குன்று மேலே ஏறி நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த பள்ளியில் எனக்கு ரொம்ப பேர்லாம் வேண்டாம், ஒரு 5 பேரோ 6 பேரோ 10 பேர் தேர்ந்தெடுத்தீங்கன்னா கடைசியாக ஒருத்தன் வருவான். அந்த ஒரு பிள்ளை தான் கடைசி வரைக்கும் வருவான். மீதி பேர்லாம் பாதியிலே இறங்கிடுவாங்க. அந்த ட்ரெயின் கன்னியாகுமரி ஆரம்பித்து டெல்லி போவோம். அவன் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் இறங்கி போயிடுவான், சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுவான். அந்த மாதிரி 100 பிள்ளைகளை நீங்கள் சேர்த்தீர்கள் என்று சொன்னால் கூட 10 பிள்ளைகள் தான் தேறுவார்கள். இது என்னுடைய 25 ஆண்டு கால அனுபவம். அந்த வகையில் இந்த பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் ஏனைய அனைவருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Thank you, sir. Thank you, Bhuvanasri. It was an awesome performance. On behalf of the management, our correspondent honored Bhuvanasri, and also I would like to welcome our correspondent, sir, to honor the girl with the momentum. Principal ma'am and Vice Principal sir.
ஐயா ஐயா தெரிகிறாரா உங்களுக்கு? ஐயா தெரிகிறாரா? அவர் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் பண்ணுற வீடியோ தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் இல்லாமல்.
Thank you, sir.
Thank you, sir. Thank you, sir.
வணக்கம். இன்று நம் பள்ளிக்கு மிகவும் மறக்க முடியாத ஒரு நாள். காரணம், வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டத்தை பெற்ற நம் பாசத்திற்குரிய காமராசர் சார் நமது பள்ளிக்கு இன்று வருகை தந்து திருக்குறள் நம் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் மட்டும் உணராமல் அவரிடம் படித்த அனைத்து மாணவர்களுக்கும் அதை உணர செய்து, இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்க உள்ள தமிழர்களுக்கு திருக்குறளின் முக்கியத்துவத்தை இணையத்தின் வழியாக பரப்பி வருகிறார் என்றால், அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க நபர் நமது பள்ளிக்கு இன்று வருகை தந்து நமது மாணவிக்கு இந்த 330 திருக்குறளையும் ஒப்பிக்க கற்றுக்கொள்ள வாழ்க்கையில் அது முக்கியத்துவத்தை மிகவும் கடமைப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞரிடம் மற்றும் ஐயா அப்துல் கலாம் அவர்களிடமும் அவர் பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெற்றவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபர் இன்று நமது பள்ளியிலே வருகை தந்து நம் அனைவரையும் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் வர வேண்டும் என்பதை அவருடைய வாழ்க்கையில் நமக்கு சுட்டி காட்டிருக்கிறார். நீங்களும் அதை சாதிக்கலாம். நீங்களும் திருக்குறளை ஏற்றுக்கொண்டு திருக்குறளின்படி வாழ்ந்தால் நீங்களும் சிறப்பு அடையலாம் என்றதை அவர் நமக்கு வழிகாட்டியாக இருந்து இன்னைக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுல நம்ம உண்மையிலேயே என்ன நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு பல வகையான வேலைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு இன்று நம்மோடு இங்கு வந்ததிலே நாம் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய பணி சிறக்க வேண்டும். கண்டிப்பாக மாணவர்கள் திருக்குறளின் மீது பற்று கொண்டு திருக்குறளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க இதோ நமக்கு வழிகாட்டி, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் சொன்னது போல கன்னியாகுமரியிலிருந்து டெல்லிக்கு ட்ரெயின் போகும். ஒரு சிலர் எல்லாம் போகலான்னு போவாங்க, ஒரு சிலர் பாதியில் இறங்கிடுவாங்க. கடைசி வரைக்கும் போய் சேர்றவங்க ஒரு சிலராக இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த ஒரு சிலரில் ஒரு சிலராக இருக்கணும். நான் கண்டிப்பாக கரை ஏறணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வாய்ப்பு இருந்தால் உங்கள் பெற்றோர்களிடம் கலந்து பேசி திருக்குறளை கற்றுக்கொண்டு திருக்குறளின் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து சிறந்த மனிதர்கள். திருக்குறள் உங்களை சிறந்த மனிதர்களாக உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. எல்லா மதத்திற்கும் ஒரு புனித நூல் இருக்கிறது. பொதுவான முறை திருக்குறள். எந்த ரிலிஜனும் சாராமல் கடவுளையும் உலகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். அதனால் தயவுசெய்து அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் பயன்பெற உங்கள் அனைவரையும்.
நான் வந்து என்ன பண்ணுறேன் தெரியுமா? யாரெல்லாம் நல்லா சொன்னாங்களோ அவங்களுக்கு லட்டு தரப்போகிறேன். இந்த பையன் தான் நல்லா சொன்னான். அப்புறம் யார் சொன்னது? அப்புறம் யார் சொன்னது? உங்கள் மிஸ் நல்லா சொல்லி தந்தாங்களா? சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் திருப்பி சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா? எங்கே உங்கள் ஊருக்கே கேட்கணும், அதை சொல்லியே உங்கள் ஊருக்கே கேட்கணும், அந்த மாதிரி சொல்லணும். புரியுதா? புரியுதா இல்லையா? அப்படியே ஆ போட்டுக்கோ. உனக்கு யாருக்கு வரல? உனக்கு வரல, இந்த வச்சுக்கோ. உனக்கு வேறு யாருக்கு வரல?
எல்லாருக்கும் வந்துருச்சா?
இந்த வச்சுக்கோ. வேறு யாருக்கு வரல? இதோ தரேன், தரேன், வச்சுட்டேன்டா.
வயல் கையில.
ஏ உனக்கு வாங்கி வச்சுட்டேன்டா. நீ உனக்கு வந்துச்சாடா? வந்துச்சு இல்லை அப்புறம் ஏன் திருப்பி கேட்குறேன்? புரியுதா? சரி, நல்ல பசங்க. இப்போ நாம் என்ன பண்ணலாம்? லைனாக நின்றுக்கணும். இப்படி நின்றுக்கலாமா? லைன் வா. அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொள் வாலறிவன் நற்றால் தொடாரெனின் மலர்மிசை ஏகினான் வானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் திறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நல்லா கிளாப் பண்ணணும், நல்லா கிளாப் பண்ணணும், நல்லா கிளாப் பண்ணணும், செம்மையாக சொல்லணும். உங்கள் மிஸ் பேர் என்ன? நேற்று அண்ணாமலையார் கோயில் போயிருந்தேன். தேவியா? அண்ணாமலையார் கோயில் போயிருந்தேன். ஒரு பிசி அம்மா தெரிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 5-6 லட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. அது எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது, நான் பையில வச்சுருக்கேன். அந்த மாதிரி போலாங்களா? எல்லாம் நன்றி சொல்லுங்கள். நன்றி ஐயா சொல்லுங்க, நன்றி ஐயா சொல்லுங்க.
நன்றி ஐயா சொல்லுங்க. சவுண்டா
செம்மையாக சொல்கிறேன் அந்த பையன். என்னடா உன் பேர் என்ன?
நன்றி ஐயா சவுண்டா சொல்லுங்க.
குமரன். அப்புறம் நீங்கள் 10 குறள் நான் சொல்லி கொடுத்தேனா, யாரெல்லாம் 10 குறள் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், டைரி மில்க்கு சாக்லேட்டு வாங்கி தரேன். உங்கள் மிஸ்ஸுக்கிட்ட சொல்லி என் பையன் வந்து 10 குறள் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் நான் வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு போவேன். யாரெல்லாம் சொல்கிறீங்க?
நாளைக்கு எத்தனை என்னைக்கு சொல்கிறீங்க? என்னைக்கு சொல்கிறீங்க? என்னைக்கு சொல்கிறீங்க? நாளைக்கு வேண்டாம். இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. அடுத்த திங்கக்கிழமை பார்க்கலாமா? அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் ஒரு கோல் இருக்கு. யாரெல்லாம் சொல்கிறேன்னா ப்ரேயர் லேடி அவனுக்கு காட்டு அக்காவுக்கு போட்டோம்ல, போட்டோமா இல்லையா? அது மாதிரி பண்ணலாமா? ஆ, வீட்டில் போய் படிக்கிறீங்களா? அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட, மிஸ் கிட்ட கேட்டு கேட்டு படிக்கிறீங்களா? படிக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் இந்த தடவை என்ன பண்ணுங்க டீச்சர், காலையில் வணக்கம்.